சிறுபான்மை சமூகம் சார்ந்திருக்கிற அரசியல் கட்சிகள் மற்றும் பாதிக்கப்பட்டிருக்கிற சிறைவாசிகளுடைய குடும்பத்தினர் அனைவரின் சார்பாகவும் இந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பை நாங்கள் நடத்தியிருக்கோம் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவரும் மிக ஆய்வு பழக்கமாக மரியாதைக்குரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய அரசு பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழக சட்டமன்றத்தில் அண்ணா பிறந்த நாளை முன்னிட்டு ஏழு எழுநூறு சிறைவாசிகள் பொது மன்னிப்பில் விடுதலை செய்வார்கள் என்கிற ஒரு அறிவிப்பை மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் வெளியிட்டார்கள் அதன் தொடர்ச்சியாக தமிழக சிறையில் இருந்த இந்து அமைப்புகளை சார்ந்த இரண்டு நபர்கள் உட்பட பல பேர் பொதுமனைப்பில் விடுதலை செய்யப்பட்டார்கள் அதை நாங்கள் பொதுமனதுடன் வரவேற்கின்றோம் தமிழகம் போன்ற மனித உரிமை மதிக்கின்ற திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்த பிறகு இது போன்ற நடவடிக்கைகள் வரவேற்புக்குரியது மரியாதைக்குரியது என்பதை நாங்கள் வரவே நாங்கள் தெரியப்பட்டிருக்கிறீங்க ஆனால் அதனுடைய தொடர்ச்சியாக இருபத்தி ரெண்டு முஸ்லீம்களுடைய விடுதலைகள் மறுக்கப்பட்டது அதற்கு காரணமாக மதமும் அவருடைய வழக்கும் சுட்டிக்காட்டப்பட்டது பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்புகளில் பொது மன்னிப்பு கூடிய கருணை அடிப்படையிலான விடுதலையில் மதமோ அல்லது வளப்போ கவனிக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்பதில் சிறையில் இருந்த நேரத்தில் அவர்களுடைய நன்னடத்தை மட்டுமே கவனிக்கப்பட வேண்டும் என்கிற பல்வேறு தீர்ப்புகளிலும் உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காமிச்சிருக்கு அந்த தீர்ப்புகளை இந்த பாரபட்சமான நடவடிக்கையை தமிழக அரசுடைய கவனத்திற்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய கவனத்திற்கு கொண்டு சென்ற பிறகு மரியாதைக்குரிய முதல்வர் அவர்கள் நீதியரசர் ஆதிநாதன் அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை ஆணையத்தை அமைத்தார்கள் மனநிலையை ஆய்வு செய்து அந்த இருபத்தி ரெண்டு பேருமே பல்வேறு உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டு தொடர்ச்சியாக சிறைச்சாலையில் இருந்தார்கள் என்றால் மனநிலையும் பாதிக்கப்படுவார்கள் என்று கூடிய அறிக்கையும் அவர்களுடைய குடும்பங்கள் இருக்கக்கூடிய வறுமை சூழலை வெளிப்படுத்தி இவர்கள் எல்லாம் முன் விடுதலைக்கு கருணை அடிப்படையிலான விடுதலைக்கு தகுதியானவர்கள் என்று கூடிய ஒரு அறிக்கையை தமிழக அரசுக்கு கொடுத்திருக்கிறார் அதன் அடிப்படையில் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக உயர் நீதிமன்றத்தினுடைய இடைக்கால பரவல ரெண்டு வருஷமா இருபத்தி ரெண்டு சிறைவாசிகள் இருந்தார்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி மரியாதைக்குரிய நீதியரசர்கள் சதீஷ்குமார் மற்றும் ஜோதிராமன் அவருடைய அமர்வில் இரண்டாண்டு காலமாக நீடிக்கப்பட்டு வந்த அந்த இடைக்கால பரவல் வந்து ரத்து செய்யப்பட்டு மீண்டும் அந்த இருபத்தி ரெண்டு சிறைவாசிகளும் சிறைத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் மூன்று நாளைக்கு முதல்ல உருவாயி அதில் அவர்களுக்கு குடும்பமெல்லாம் மிகவும் இருக்கிறாங்க மன உளைச்சலுக்கு ஆளாக இருக்கிறாங்க இது வந்து உடனடியாக தமிழக அரசும் கவனம் எடுக்க வேண்டும் கடந்த பத்தொன்பதாம் தேதி மரியாதைக்குரிய சதீஷ்குமார் அவருடைய பெஞ்சில் நீதிபதி சதீஷ்குமார் அவருடைய அந்த அமர்வில் அந்த பரவலை ரத்து செய்கின்ற நேரத்தில் அந்த உத்தரவில் நாங்கள் நீட்டிப்பு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை முன்பிடி முன்பிடிப்பு என்கூடிய பறவைகளானாலும் சரி கருணை அடிப்படையிலான விடுதலை ஆனாலும் சரி மாநில அரசாங்கத்திற்கு முழுமையான அதிகாரம் உள்ளது என்கிற கருத்தை உத்தரவை அவருடைய தீர்ப்பில் பதிவு செய்திருக்கிறாங்க அந்த அடிப்படையில் உடனடியாக தமிழக அரசாங்கம் கவனம் எடுத்து இருபத்தி ரெண்டு கைதிகளும் மத பாரங்களும் இல்லாமல் வழக்கை கருத்தில் கொள்ளாமல் அவருடைய நன்னெடுத்த கருத்தில் கொண்டு உடனடியாக நீதிமன்றம் இரண்டு காலமாக வழங்கிய அந்த பறையக்கூடிய இடைக்கால விடுப்பை உடனடியாக வழங்க வேண்டும் நீதியரசர் ஆதிநாதன் குழுவினுடைய பரிந்துரையில அந்த அடிப்படையில் விரைவாக அவருடைய முன் அடிப்படையிலான விடுதலை உறுதி செய்ய வேண்டும் என்று தமிழகத்துடைய இஸ்லாமியர்கள் சார்பாக பாதிக்கப்பட்டிருக்கிற இஸ்லாமிய குடும்பங்களுடைய சிறீவாசனுடைய குடும்பங்களின் சார்பாக இந்த இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு வாயிலாக தமிழக அரசாங்கம் தமிழக மக்களுக்கும் கோரிக்கையாக இந்த நேரத்தில்